ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்முடைய சம்பிரதாயம் பற்பல ரகசியார்த்தங்களை தனக்குள்ளே அடக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விலக்கண சம்பிரதாயம். இந்த அர்த்தங்கள் எல்லாம் பலருக்கும் போய் சேர்ந்து அதற்கனுகுணமான அனுஷ்டானத்தோட அவரவர்கள் எம்பெருமானுடைய திருவடித்தாமரைகளை அடைய வேண்டும் என்பதுதான் எம்பெருமானுடைய திருவுள்ளம், ஆழ்வார்களுடைய திருவுள்ளம், ஆச்சாரியர்களுடைய திருவுள்ளமும் கூட. அப்பொழுது இந்த சம்பிரதாயத்தினுடைய அர்த்தங்களை பலருக்கும் பரவச் செய்ய வேண்டியது இவற்றை அறிந்த பெரியவர்களுடைய கர்த்தவியமாக ஆகிவிடுகிறது. அது மாதிரி ஒரு விஷயத்தை உலகுக்கெல்லாம் மகோபகாரமாக பண்ணி கொண்டிருப்பவர் திருநட்சத்திர உற்சவம் காணும்படியான நம்முடைய ஸ்ரீமத் வேத மார்க்க பிரதிஷ்டாபனாச்சாரிய உபய வேதாந்தாச்சாரியரான சாரதி தோதாத்ரி சுவாமி. இவர் ஞானம், ஞானானுகுணமான அனுஷ்டானம் இரண்டும் பூர்ணமாய் அமைந்திருக்கக்கூடியவர். அதாவது லௌகிகத்திலே இருக்கும்படியான ஒரு பற்றையெல்லாம் விட்டு முழுக்க முழுக்க சம்பிரதாய நிஷ்டராக சம்பிரதாயார்த்த பிரச்சாரத்துக்காகவும் அனுஷ்டானத்துக்காகவுமே தம்மை ஈடுபடுத்திக் கொண்டு தம்முடைய குடும்பத்தையும் அதிலே ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார். நம்முடைய சம்பிரதாயத்து கிரந்தங்களை எளிமையாக பலரும் அறியும்படியாக நானா பாஷைகளிலே அற்புதமாக வெளியிட்டிருக்கிறார். மேலும் தற்போது கிடைக்கும்படியான ஒரு தொழில்நுட்ப சககாரங்களை எல்லாம் முழுவதுமாக பயன்படுத்தி கொண்டு எண்டிசையும் அறிய வியம்புகேன் ஒண்டமிழ் சடகோபனருளையே என்கிற கிரமத்திலே எட்டு திக்கிலே இருக்கக்கூடிய ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எல்லோரும் கூட அவற்றை அறிய வேண்டும் என்னும்படியாக பல காரியங்களை செய்து வருகிறார். பலவிதமான ஸ்ரீகோஷங்கள், ரகசிய கிரந்தங்கள் என்ன, அதை தவிர மூல கிரந்தங்கள் என்ன, இவற்றையெல்லாம் மற்றையோருக்கு தாம் காலக்ஷேபம் மூலமாக கற்பித்தும் வருகிறார். பலருக்கும் தாம் கற்பித்து வரும்படியான விஷயம். ஆகவே முன்னவராம் நம் குறவர் மொழிகளுள்ள பெற்றோம், முழுதும் நமக்கவை பொழுதுபோக்காக பெற்றோம் என்று முழுவதும் முழுவதும் பகவத் விஷயத்திலேயே ஈடுபட்டிருக்கக்கூடிய அற்புதமான நிலையாக அமைந்திருக்கிறது.
இவரை ஞானாச்சாரியராக கொண்டு பல ஸ்ரீ வைஷ்ணவர்கள் உஜ்ஜீவித்துக் கொண்டு வருகிறார்கள். ஆக பல ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தாங்கள் இந்த சம்பிரதாயத்தினுடைய விசேஷார்த்தங்களை எல்லாம் அறிந்து கொண்டும் அதனை அனுஷ்டித்துக் கொண்டும் வருகிறார்கள். அன்னவர்கள் மகாபாகியசாலிகள். அப்படிப்பட்டவர்கள் எல்லோரும் கூடி ஸ்ரீ சுவாமியினுடைய திருநட்சத்திரோத்சவத்தை கொண்டாடுவது என்பது அதி விலட்சணமான அனுபவமாக அமைந்திருக்கிறது. இந்த சுவாமி மேலும் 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 பற்பல சம்பிரதாய பணிகளை பண்ணிக்கொண்டு நீடூழி வாழ்ந்திருக்க வேண்டும். அரோக திருடகாத்திரராய் எழுந்தருள் இருந்து சம்பிரதாயார்த்தங்களை பலருக்கும் பிரவச்சனம் பண்ணிக்கொண்டு பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்க வேண்டும். சுவாமியினுடைய விலட்சண ஆச்சாரிய சம்பந்தம், சுவாமிக்கு இருக்கக்கூடிய திவ்யதேச சம்பந்தம், திருவல்லிக்கேணியிலே எழுந்தருளியிருந்தார், ஸ்ரீபெரும்புதூரிலே எழுந்தருளியிருந்தார், திருவரங்கத்திலே இருக்கும்படியான இருப்பு, ஆழ்வார் திருநகரில் இருக்கும்படியான இருப்பு, சுவாச்சாரிய சந்நிதியான வானமாமலையிலே இருக்கும்படியான இருப்பு, இதெல்லாமே அவருக்கு ஒருங்காக அமைந்திருக்கிறது. இதை பார்க்கிற போது ஆக எம்பெருமானுடைய சம்பந்தம் இருக்கு, பெரிய பெருமாளுடைய சம்பந்தம், பெரிய பிராட்டியாருடைய சம்பந்தம், திருவல்லிக்கேணி எம்பெருமானுடைய சம்பந்தம், எம்பெருமானாருடைய சம்பந்தம், மாமனியுடைய சம்பந்தம், ஆழ்வார் சம்பந்தம், சுவாச்சாரிய சம்பந்தம், இவற்றோடைய பூர்ணமாக திகழக்கூடிய இந்த சுவாமி வையத்து வாழ்வாங்கு வாழ்ந்து இந்த சம்பிரதாய பணிகளை குறைவில்லாமல் நிறைவேற்றிக் கொண்டு வாழ்வாங்கு எழுந்தருளியிருக்க வேண்டும். சுவாமி தம்முடைய குடும்பத்தினரையும் அதே வழியிலேயே நடாத்தி கொண்டு வருவது என்பது மிகவும் விசேஷமான அம்சம். வர்த்ததாம் அபிவர்த்ததாம் என்று அடியேன் பெருமாள் திருவடித்தாமரைகளிலே சுவாமிக்கு எல்லா நன்மைகளையும் கொடுக்க வேண்டும் என்று பெருமாள் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் திருவடித்தாமரைகளிலே பிரார்த்தித்து அமைகிறேன்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாகுரவே நமஹ. வந்தேகும் கடிகாத்ரீசம் ஸ்ரீநிதிம் கருணாநிதிம் பாதூல குலதெய்வந்தம் சதாபவநிதிம் நிதிம் ஆயுராரோக்கியமைஸ்வர்யம் குலோத்தாரக சந்ததிம் ததாதி தர்மனிஷ்டாஞ்ச கடிகாச்சல நாயக. நம்முடைய சாரதி தோத்தாத்ரி சுவாமி அவருடைய திருநக்ஷத்திரம் இன்னைக்கு. அவர் நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு பல பல கைங்கரியங்களை சிவனே செய்து கொண்டு வருகிறார். அவர் மட்டும் இல்லாமல் அவருடைய ஆற்றுல அவருடைய குமாரர் எல்லாரும் நம்ம சம்பிரதாயத்துக்கு அவாவால் முடிஞ்ச கைங்கரியங்களை பண்ணிட்டுருக்கா. சாரதி சுவாமி வானமாமலஜியருடைய திருவடி சம்பந்தம் பெற்றவர். இருந்தாலும் அவர் எல்லா திருமாளிகைகள்லையும் நல்ல ஒரு தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டு எல்லா ஆச்சாரிய புருஷர்களையும் தன்னுடைய ஆச்சாரியனாகவே கருதி பல கைங்கரியங்களை செய்து கொண்டு வருகிறார். உபன்யாசங்கள் பல திருமாளிகைக்காக செஞ்சுட்டுருக்கார். எல்லா உபன்யாசங்களும் சுவாமி சொல்கிற எல்லா உபன்யாசங்களுமே ஒரு எளிய முறையில் எல்லாருக்கும் புரியும்படியாகவும் ரொம்ப அழகாகவும் சுவாமி சாதிச்சு கொண்டு வருகிறார். அவருடைய கைங்கரியம் மேலே மேலே செவ்வனே சிறக்க பல்கி பெருக நம்முடைய சுவாமி தொட்டையாச்சாரியரையும் அமிர்த பலவல்லி சமேத ஸ்ரீ தக்கான் அக்காரக்கனி எம்பெருமானையும் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அவருக்கு மேலும் மேலும் சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் கைங்கரியங்களையும் சக குடும்பத்துக்கும் பெருமாள் பிரசாதத்தை தருளி நன்னா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் பிரார்த்திச்சுக்கிறேன். ஐயா.